Hi friends, welcome to Kutty Jofina Computer Knowledge. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மைக்ரோசாஃப்ட் வேர்டில் இங்கே நான் கொடுத்துருக்க சிம்பிளை வந்து எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது, இதோட மீனிங் என்ன, இதுக்கு என்ன பேர் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் இங்கே கொடுத்துருக்க சிம்பிள் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா trademark symbol. இது எந்த இடத்துலலாம் வந்து இங்கே வந்து டிஸ்பிளே ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு கம்பெனி வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த கம்பெனிக்காரங்க சொல்கிற மாதிரி இந்த ப்ராடக்ட் வந்து நாங்கள் தான் கிரியேட் பண்ணோம், நாங்கள் தான் வந்து இதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் இல்லாமலே வந்து நாங்கள் வந்து இதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த சிம்பிளை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த சிம்பிளுக்கு அடையாளம் என்னென்னா, இது வந்து எங்களோட கம்பெனியோட லோகோ தான், இது இது எங்களுடைய பேர் தான் அப்படின்னு வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த சிம்பிளை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த சிம்பிளை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கான ஷார்ட்கட் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கீபோர்டில் கண்ட்ரோல் ஆல்ட் டி இந்த மூணு பட்டனையும் வந்து சேம் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே trademark symbol வந்து இங்கே வந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து கலர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கூட வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா, கர்சரை வந்து அந்த சிம்பிளுக்கு முன்னாடி வந்து பிளேஸ் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணி பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளேஸ் பண்ணிட்டு கீபோர்டில் ஷிஃப்ட் ரைட் ஆரோ வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சிம்பிள் வந்து செலக்ட் ஆயிடுச்சு. செலக்ட் ஆன பிறகு மேலே டூல் பாக்ஸ் ஃபாண்ட் கலர் பக்கத்தில் ட்ராப் டவுன் லிஸ்ட் சிம்பிள் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
அந்த.
இப்போ வந்து கலர் வந்து எந்த கலர் வேணுமோ அந்த கலர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு அந்த trademark symbol வந்து இங்கே வந்து கலர் சேஞ்ச் ஆகி டிஸ்பிளே ஆகுது. இப்போ இதே போல் வந்து நம்ம வந்து ஃபாண்ட் சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் டிக்ரீஸ் பண்ணணும்னா கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வந்து திரும்ப வந்து ஷிஃப்ட் ரைட் ஆரோ கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலே வந்து ஃபாண்ட் சைஸு நாங்கள் வந்து டூல்ஸ் இருக்குல்ல, ஃபாண்ட் இன்க்ரீஸு டிக்ரீஸ் பண்ணுற டூல்ஸ் இருக்குல்ல, அதை வந்து மாறி மாறி வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம் டிக்ரீஸும் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த trademark சிம்பிள்னா என்ன, எதுக்காக யூஸ் பண்ணுறோம், இதோட ஷார்ட்கட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.